Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Spy X Family season three episode டூவை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக இந்த அனிமேலேயே லாய்டோட பேக் ஸ்டோரியை வந்துட்டு இந்த எபிசோடில் தான் காமிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம ஹீரோ எதுக்காக இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பெரிய ஸ்பையாக இருக்கான் அப்படிங்கிற ஸ்டோரியை முடிஞ்ச அளவுக்கு சூப்பராக நான் explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Spy X Family season three episode two. Edens காலேஜ்குள்ளே புதுசாக ஒரு டீச்சர் வந்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. பார்த்தா ஸ்கூலுக்குள்ள ஒரு பையன் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான். ராடன் அப்படின்னு வா கையை நீட்டவும் மேடம் ஷ்லாக் இந்தாங்க நம்ம எதையோ கொடுக்குறான். பார்த்தா ஒரு தண்டர் வந்து அவனை அட்டாக் பண்ணுது. இப்போ ஹென்டர்சன் தான் ஆனியா கிளாஸ்ல எடுத்துக்கிட்டு இருக்கான். வீக்கெண்ட்ல எல்லாரும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு ஹென்டர்சன் சொல்லிட்டு இருக்கான். ஓவர் ஒர்க் பண்ணதுல ஹோம் ஒர்க் பண்ண மறந்துட்டப்பான்னு பெக்கி சொல்லுவோம். எங்க அப்பா ஒரு டீமன், ஸோ எனக்கு அந்த கவலை இல்லைன்னு வா சொல்றா. கிளாஸ்ல நீ தூங்கிட்டு இருக்க, எட்டு டானி ட்ரெஸ் போல்ட்டை முதல்ல வாங்கி ஸ்கூலை விட்டு போக போறது நீ தான் செகண்ட் சென்ஸ் சொல்ற. இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல தூங்கியிருக்கல நீ பேசாதன்னு பெக்கி சொல்றா. இப்படியே இவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. டேமியன் டோனி ட்ரெஸ் போல்ட்டை வாங்கினா நாங்க ட்ரெஸ்ஸே இல்லாம ஹால்வேல சுத்துறோம் அப்படின்னு சொல்லி அவனுங்க சொல்றாங்க. அச்சச்சோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த பெல்லுங்கிற பையன் ஓடி வரான். எல்லாரும் இங்க இருந்து ஓடுங்க, டிசாஸ்டர் வந்துட்டு இருக்குன்னு பெல் சொல்றான். கையை நீட்டவும் மேடம் ஷ்லக் இந்தாங்க நம்ம கொடுக்குறான். பார்த்தா ஸ்கூலுக்குள்ள நீங்க ஒழுங்கா பேசல, கிளாஸ் டயத்துல வெளியே சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த ரெண்டு பேருக்கும் டோனி ட்ரெஸ் போல்ட்டாவா கொடுக்குறா. சூப்பரா பண்ணீங்க மேடம் ஷ்லக் அப்படின்னு சொல்லி அந்த கூட இருக்கிறவன் பாராட்டுறான். ஓ மிஸ் ஷ்லக், நீங்க இன்னும் மாறவே இல்லைன்னு ஹெண்டர்சன் வந்து பாக்குறான்.
சும்மா
போறவங்களுக்குலாம் அடிக்கடி இப்படி டோனி ட்ரெஸ் போல்ட்டை கொடுக்காதீங்க அப்படின்னு ஹெண்டர்சன் சொல்றான். இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தானே மாஸ்டரா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோட அந்த குட்டி ஆட்டம் வந்து என்ன போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவ போறா.
சொல்றான்.
இத்தனை நாள் அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க, பட் இப்ப திரும்ப வந்துட்டாங்க. அவங்க ஒரே மாசத்துல நூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல ஸ்கூல்ல இருந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. வேற லேடி டோர்னி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லவும் என்ன பண்றது, ஃபர்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு சேஃபான பிளேஸ்க்கு ஓடணும் அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும் போதே டக்குனு வா வந்துருதா. லைன் அப் ஆகி அவங்க பேக் எடுத்துட்டு வாங்க, நான் இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. உள்ள ஒரு பையன் ஸ்நாக்ஸை வச்சிருக்கான். ஸோ அதுக்காகலாம் அவனுக்கு வந்து அந்த போல்ட்டை கொடுக்குறா. இன்னொரு பொண்ணு பிளேயிங் கார்ட்ஸை பேக்குள்ள வச்சிருக்கா. இதை ஏன் பேக்குள்ள வச்சிருக்குன்னு அவளுக்கு ஒரு போல்ட்டை தூக்கி கொடுக்குறா. பசங்களை இப்படி கதற ஒட்டி எவ்வளவு நாள் ஆச்சு, இதை நான் என்ஜாய் பண்றேன் அப்படின்னு அவ ரசிச்சிட்டு இருக்கா. ஆனியாவா அவ மைண்ட் ரீட் பண்ணி மோசமானவான்னு புரிஞ்சுக்கிறா. இன்னொரு பையன் எல்லாத்தையும் பக்காவா வச்சிருக்கான். உன்கிட்ட ஹேண்ட் கர்ச்சிஃப் இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கும் போல்ட்டை கொடுத்து அனுப்பு.
ரா ப
இதெல்லாம் ஒரு காரணமான இன்னொரு பையன் கேட்டான். பாத்ரூம் போயிட்டு வரும்போது ஹேண்ட் கர்ச்சிஃப் இல்லைன்னு அவனோட ஃபேண்ட்ல அந்த கையை தொடச்சுக்கிட்டான்.
ஃப
ஃபேண்ட்ல அசிங்கம் பண்ணிட்டான். எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணதுக்காக எல்லாரையும் பழி வாங்கணும்னு அவன் ஒரு ரவுடியா மாறி பேட் பிஹேவியருக்கு இந்த ஹேண்ட் கர்ச்சிஃப் கொண்டு வராதது கூட காரணமா இருக்கும்.
ட
அதனால தான் ஹேண்ட் கர்ச்சிஃப் இல்லைனாலும் நான் அந்த ஸ்ட்ரைக் கொடுப்பேன்னு சொல்லுவோம். டேமியன் அவனோட ஹேண்ட் கர்ச்சிஃபை கொண்டு வரல.
ப
போச்சு, நான் டோனி ட்ரெஸ் போல்ட்டை வாங்கினா ட்ரெஸ் இல்லாம ஊரை சுத்தணுமே அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டு ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தா சீட்டிங்னு பெக்கி திட்டுவாளோன்னு அவன் பயந்துட்டு இருக்கிறத ஆனியாவும் மைண்ட் ரீட் பண்றா.
ஃப்ரெண்ட்
பார்க்க தெரிஞ்சா அவ்வளோதான், நம்ம அளவே ஆரம்பிக்கவும் ஐயோ அப்படின்னு நடந்தா லாஸ்ட் பாஸை பார்க்க முடியாதுன்னு ஆனியா யோசிக்கிறா. ஃப்ரெண்டுகிட்டயே கேட்டலான்னு பார்த்தா அவன் முன்னாடி போயிருந்தான். செகண்ட் சன் ஆனியா ஹேங்கியை வச்சுக்கோ அப்படின்னு வா உனக்குன்னு வா கேட்டா எக்ஸ்ட்ராவா நான் ஸ்பேர் ஒன்று வச்சிருப்பேன், எங்க அப்பா கொடுத்து விடுவாருன்னு வா சொல்றா.
கொடுக்குறா. இவாதான் கர்ச்சீஃப் கொடுத்து என்ன காப்பாத்தினா. ஓ, உங்க அப்பா ஒன்று நல்லா வளர்த்துருக்காரு, அவரை பார்க்கணும்.
அப்படின்னு டெஸ்மன் அப்பா கேட்பாருன்னு ஆனியாவா நினச்சிக்கிறா. இது உன் கர்ச்சீஃப் தானா, இதுல ஏன் ஏன்னு போட்டிருக்கு அப்படின்னு கேட்க, இல்லை ஏ இருக்கு அதை தான் போட்டிருக்குன்னு அவனும் சமாளிச்சிருந்தான்.
ஆமா.
கர்ச்சீஃபா அவ பேக்ல தேடுனா
பேகுக்குள்ள கர்ச்சிஃப் இல்ல,
அதுக்கு பதில் அந்த டாக்கியோட திங்ஸ் தான் பேகுக்குள்ள இருக்கு.
இந்த வச்சுக்கோ போல்ட் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்க போகவும் செகண்ட் கர்ச்சீஃப் பேக்குள்ள இல்லையே அப்படின்னு அவ வருத்தப்படவும் ஆனியாக்கு பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி டெஸ்மன் உண்மையை சொல்லலாம் அப்படின்னு வரான்.
அதனாலதான் இந்த
இந்த பொடி பசங்க என்னையவே ஏமாத்தலான்னு பார்த்தாங்களா?
இப்போ
அவன் உண்மையை சொன்ன அப்புறம் இவனுக்கும் போல்ட் இருக்கும் அவளுக்கும் போல்ட்டை கொடுத்துருவேன்
அப்படின்னு அந்த ஸ்லாக் ஒரு பிளானை போட்டா ஆனியா மைண்ட் ரீட் பண்ணி அதை புரிஞ்சுக்கிட்டு உண்மையை சொல்லாத அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறா. நீ செஞ்ச ஹெல்ப்புக்கு நான் பதிலுக்கு உனக்கு ஏதாச்சும் பண்றேன், செஞ்ச ஹெல்ப்லாம் ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு டேமியன் சொல்றான்.
நீ
என்னாச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, நான் செஞ்ச ஹெல்ப்புக்கு அவன் எனக்கு கேக் செஞ்சு தருவானா அப்படின்னு ஆனியாவா அதை அசியூம் பண்ணிக்கிறா. செகண்ட் சன் எனக்கு கேக் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான்னு ஆனியா சொல்றா. ஓ டேமியன் கூட ஃப்ரெண்ட் ஐடியா சூப்பர். நம்ம ஹீரோ பார்த்துட்டு அந்த டொனி ட்ரெஸ் போல்ட்டையோ பார்க்குறான். டொனி ட்ரெஸ் போல்ட்டா அப்படின்னு சொல்லி இப்போ லாய்டு தலை சுற்றி அப்படியே மயங்கி விழுந்திருந்தான். ஸோ இப்போ அப்படியே லாய்டோட ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை காமிக்கிறாங்க. வெஸ்டாலிஸ்ல லோவன் அப்படிங்கிற ஒரு இடத்த காமிக்கிறாங்க.
சார் அவங்க வந்துட்டாங்க என்ன பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு கேட்கவும்
கயிறு இழுத்து நம்ம ஹீரோ ட்ராப்ல அடி வாங்க வச்சு டக்குன்னு போயிட்டு இன்னொருத்தனை சுத்தி வளைக்கிறான்.
அந்த பையன் எந்திக்குமோ ஒரு ரப்பர் பேண்டை வச்சு நம்ம ஹீரோ அசால்ட்டா அவனை ஷூட் பண்றான்.
ரப்பர் பேண்டெல்லாம் வச்சு அடிச்சுனா இறந்து போகணும், உண்மையான கன் வந்துட்டு இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எப்படியோ நம்ம ஹீரோவோட டீம் ஜெயிச்சிருந்தாங்க. திரும்பவும் நம்ம தான் ஆஸ்டானியனா இருக்கணுமான்னு தோத்தாம ஃப்ரெண்ட்ஸ் வருத்தப்பட்டா ஃபைட் பண்றதுன்னு வந்துட்டாலே நான் கொஞ்சம் சீரியஸ் ஆயிருந்தல்ல நம்ம ஹீரோ சொல்றான்.
ஃபைட் கோட் நேம்
அட்வைசர் அவன் ஒரிஜினல் நேம் என்னன்னு லாய்டோட நேம் நமக்கு காமிக்கவே இல்லை.
டானியால
ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரேடியோல சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளோட அந்த சீக்ரெட் பேஸுக்கு யாருமே வரமாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி இந்த பசங்க பேசிட்டு இருக்காங்க.
நைட்
நம்ம இங்கேயே தூங்குவோமா, ஃபாரஸ்ட்ல சர்வைவல் கேம் மாதிரி நடத்துவோம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க.
ஈவன்
கார்டு கேம்ல முதற்கொண்டு நம்ம ஹீரோ தான் ஜெயிக்கிறான்.
பிரேவான ஃபோர் மஸ்கட்டியர்ஸ் மலையவே தூக்குறது கூட நம்ம தயாரா இருப்போம் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு போறாங்க.
ஸோ வார்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சிட்டியே ரொம்ப அமைதியாக இருக்குது. மக்கள்லாம் ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் இப்போ அவனோட வீட்டுக்கு போய் பார்க்குறான். அம்மா எதையோ சீரியஸாக பேசிட்டு இருக்காங்க. அப்பா வீட்டுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு லாய்ட் ரொம்ப ஹாப்பியாக இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் கூட சோல்ஜர்ஸ் கேம் விளையாண்டுட்டு இருக்கியா, ஃபியூச்சருக்கா நீ படிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னா, நான் ஆர்மியில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் நம்ம சொல்லுவோம்.
டால்தனமா
ஒன்று மாதிரி ஒரு கோலெல்லாம் அந்த இடத்துக்கு செட் ஆக மாட்டான்னு சொல்லுவோம்.
பேட் கைஸை டிஃபீட்
பண்ணுவேன் நம்ம சொல்லுவோம். டக்குன்னு அவங்க அப்பா அடிக்கிறாரு.
ஆ
ஆஸ்டானியன்ஸ் தப்பு பண்ணாங்கன்னு நீ உன் கண்ணால பாத்தியா, கவர்மெண்ட் சொல்றதை வச்சுட்டு தேவையில்லாம வெறுப்பை வளர்த்துக்கிடாத.
அப்படின்னு
அவங்க அம்மா திட்டவும் நீங்க ரொம்ப அதிகமா போயிட்டீங்கன்னு அவங்க அம்மா வந்து அவனை தடுக்கிறாங்க. நம்ம ஹீரோ அழுதுகிட்டே ரூம்குள்ள ஓடிருந்தான். நியூஸ் பேப்பர்ல வந்த காமிக் இன்னைக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லி ஜாலியா பசங்க பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெகுலரா போற ஒரு ஃபுட் ஷாப்க்கு அவங்க போகவும் அங்க இருக்கிற லேடிக்கும் அந்த பசங்களை தெரிஞ்சிருக்கு. ஃபெஸ்டிவலுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில அங்கிள்ஸ் வந்து கூட்டிட்டு போறாங்க.
ஆஸ்டானியன்
ஆஸ்டானியன் கவர்மெண்ட்டுக்கோ வெஸ்ட்டுக்கோ ஃபைட் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸ்ல பேசிட்டு இருக்கோம். அங்கிள் உண்மையிலேயே வார் ஸ்டார்ட் ஆயிருமா நம்ம ஹீரோ கேட்க, நீங்க வார் கேம்ஸ் விளையாடுறதோட நிறுத்திக்கிட்டா எந்த பிரச்சனையும் வராது.
நீங்க ஈஸ்ட்ல
இருக்கிறவனுங்களாம் டீமன்ஸ், அவனுங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க.
அட்வைசர்
உன்கிட்ட தான் கன் இல்ல, ரப்பர் பேண்டுக்கு பதில் இந்த சுத்தியலை வச்சுக்கோ அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கலாய்க்கிறாங்க.
ஹீரோட
அப்பாவும் கவர்மெண்ட்டுக்காக தான் ஏதோ வேலை பார்க்குற மாதிரி தெரியுது. ஸோ அவசரமா வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காரு.
இருக்காரு
பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ எதுக்கோ கேர்ஃபுல்லாவே இருங்கன்னு அவங்க அப்பா சொல்லவும், அப்பா நான் படிக்கிறதுக்கு ஒரு புக்கு வாங்கணும், எனக்கு காசு தரீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ பொய் சொல்லி காசை கேட்கறான். இல்லையா படிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு அவங்க அப்பாவும் கொடுக்குறாரு. முடிஞ்சு நான் வந்த உடனே நம்ம ஃபெஸ்டிவல் போகலாம் சரியா அப்படின்னு அவங்க அப்பா கிளம்பவும், அப்பா நான் அப்படின்னு நம்ம ஹீரோக்கு மனசு கொஞ்சம் உறுத்துது.
அப்படின்னு
இல்ல ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னது நம்ம ஹீரோ மனசுல உறுத்திட்டே இருக்கு.
தான்
நைட் அவன் சாப்பிட கூட இல்ல. ஃபைனலி அந்த காசை வச்சு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறதுக்காக நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ஆர்மி செட்டப் அவன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டான். அட்வைசர் நீங்க சூப்பர் அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸும் விளையாட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் பொய் சொன்னது நம்ம ஹீரோ மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. சாரி இன்னைக்கு எனக்கு விளையாட மோடு இல்லை, நாளைக்கு ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, அதுக்கு ஹெல்ப் பண்ண போறான் நம்ம ஹீரோ கிளம்பியிருந்தான். அந்த கடைக்காரங்க கிட்ட போயிட்டு நம்ம ஹீரோ சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு, மேடம் நான் சோல்ஜரா இருக்க தகுதியா இருப்பேனா நம்ம ஹீரோ கேட்கவும், அப்படின்னு இருக்கணும்னு நினைக்காத, வாரெல்லாம் முட்டாள்தனமானது.
அப்படின்னு காசு
கசின் ஒருத்தன் ஈஸ்ட்ல தான் இருக்கான், அவன் அந்த இடம் சூப்பரா தான் இருக்கும்னு சொல்லியிருக்கான், எல்லாரும்லாம் மோசம் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அவனை கலாய்க்கிறாங்க.
டெவில்
இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒருவேளை ஆஸ்ட்ரேலியன்ஸ் அந்த அளவுக்கு மோசமானவங்க கிடையாது போல, கடையில எனக்கு வேலை இருக்கா, நூறு ரூபா கிடைக்குமா, எங்க அப்பா திரும்ப வந்தோடனே அந்த காசை கொடுத்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான்.
உங்க அப்போ
திடீர்னு பார்த்தா வானத்துல இருந்து பாம்பு போடுறாங்க.
சிட்டி
டி பில்டிங்ஸ்லாம் அப்படியே எரிய ஆரம்பிக்குது.
எமர்ஜென்சி
எமர்ஜென்சி பிராட்காஸ்ட், ஆர்ட்ஸ்டானியா ஆர்மி பார்டரை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ரேடியோல நியூஸ் வருது. என்ன நடக்குன்னே நம்ம ஹீரோவால ரியலைஸ் பண்ண முடியல. அவன் கண்ணு முன்னாடி ஒரு பாம்பு வந்து விழுது. ஹீரோ அந்த பிளாஸ்டிக் ஹெல்மெட்டை போட்டிருந்ததுனால அவன் தலையில ஒரு கல் வந்து அடிச்சோம்.
ஹீரோ.
நல்லவேளை அவனுக்கு பெருசா அடிப்படல. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ ரொம்பவே குட்டி பையனா இருக்கான். அவன் கண்ணு முன்னாடி பாம் வந்து விழுது. கண்ட்ரிக்குள்ள ஃபைட் நடக்கிறதுல பொதுமக்களா இருக்கிற இவங்க பாதிக்கப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம ஹீரோவோட பேக் ஸ்டோரியை இப்பதான் அனிமேல காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோட் இன்னும் சூப்பரா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.